மகத்தான பாரம்பரியத்தை காக்கவும் அதை எதிர்கால தலைமுறைக்கு உணர்த்தி கடத்தி செல்லவும் வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் என்றும் உறுதியாக நிற்கும். பண்டைய காலம் தொட்டு தமிழுக்கும் சைவத்திற்கும் அடையாளமாக விளங்கிய எழில்மிகு வட்டுக்கோட்டை மண்ணில் பிறந்து சங்க இலக்கியங்கள், தொல்காப்பியம் உள்ளிட்ட தமிழ் மரபுகளை ஆழமாக கற்று யாழ் குடாநாட்டிலும் பின்னர் கொழும்பிலும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றி மேடை நாடகங்கள், கருத்தரங்குகள், சொற்பொழிவுகள், வானொலி நிகழ்ச்சிகள் வழியே தமிழின் பெருமையை பரப்பி தமிழ்த் துறையின் பொறுப்பாசிரியராகவும் ஓய்வுக்கு பின் கொழும்பு பல்கலைக்கழக பேராசிரியராகவும் திகழ்ந்து தமிழ்நாடு முழுவதும் சொற்பொழிவுகள் நிகழ்த்தி முதுதமிழ் புலவர் என்ற பட்டத்தை தமிழ் சங்கமிடம் இருந்து பெற்று மணித் திருநாடும் மரதன் ஓட்டமும் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பாடல்கள், பிரபந்தங்கள், கவிதைகள் படைத்து ஈழ வாசகம் போன்ற பாடநூல்கள் வழியே தலைமுறைகளுக்கு தமிழ் பயிற்றுவித்து 1950ஆம் ஆண்டு இலங்கையின் தேசிய கீதத்தை தமிழ் மொழிக்கு மொழிபெயர்த்து இன்று வரை தமிழ் பேசும் மக்களின் நாவிலே ஒலிக்கச் செய்த பெருமையையும் சமூக நீதி, ஒற்றுமை, அறநெறி ஆகியவற்றை வலியுறுத்திய பாடல்கள், கட்டுரைகள் வழியே சமுதாய சிந்தனையை விழிப்பூட்டிய அரும் பணியையும் செய்து பாவலன் பாரதி, சீதன சிந்து, பொன் பெற்ற துறவி போன்ற படைப்புகள் மூலம் இலக்கிய உலகில் தனித்து இடம் பிடித்து தமிழ் அறிஞர்கள், தமிழ் அபிமானிகள் உள்ளிட்ட அறிஞர்களின் மதிப்பையும் பாராட்டையும் பெற்று வட்டுக்கோட்டை காந்திஜி கலாமன்றம் போன்ற அமைப்புகளால் மாபெரும் விழாக்களிலே மாண்பேற்றம் செய்யப்பட்டு உடலால் மறைந்தாலும் தன் எழுத்துக்களாலும் படைப்புகளாலும் தமிழ் கூறும் நல்லுலகில் இறவா புகழுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் வான்புகழ் பெருமை கொண்ட வட்டூரின் மாண்புமிகு ஆளுமை, வட்டூரின் முகவரி முதுதமிழ் புலவர் மு. நல்லதம்பி அவர்கள். மண்ணின் ஆளுமைகளை மாண்பேற்றி நிற்கின்றது வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம்.